நம்மளுடைய செந்தூரன் அறக்கட்டளையின் சார்பா ஒரு உயரிய பரிசு காத்திருக்கு. நாங்க ரெகுலரா நோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். என்னன்னா, எந்த ஜோதிட கருத்தரங்களையும் கொடுக்காத அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு பரிசு. ஆனா மீட்டிங் ரெகுலரா வரும். இது எதுக்காக அப்படின்னா, கண்டிப்பா எல்லாருக்கும் பயன்படுறதா இருக்கும். இதுல யார் ரெகுலரா வர்றாங்களோ அவங்கள குலுக்கல் முறையில தேர்ந்தெடுப்போம். அவங்களுக்கு வாழ்வில் மறக்க முடியாத ஒரு பெரிய கிஃப்ட் கண்டிப்பா உண்டு. இலவசம் நான் எதுவுமே சொல்லல, என்னைக்குமே இலவசம் கொடுக்கவே மாட்டேன். ஆனா உங்களை ரெகுலரா வர வைக்கணுன்றதுக்காக தான் இதை சொல்றேன். எனக்காக நான் சொல்லல. ஜோதிடத்தை, ஜோதிட சம்பந்தமான கருத்துக்களை நீங்க தெரிஞ்சுக்கணும், ஜோதிடம் எல்லார் வீட்லயும் இருக்கணுன்றதுக்காக இதை சொல்றேன். புரியுதுங்களா? ஒவ்வொருத்தனுடைய குழந்தைகளுக்குமே முதல்ல 12 ராசி, 12 லக்னம், 27 நட்சத்திரத்தை முதல்ல சொல்லிக் கொடுங்க. குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன் சொல்றேன், நீங்க ஜோதிடரா இருக்கிறது முக்கியம் இல்ல. என் வேலையை வந்து என் பையன் பார்க்க கூடாது, அவன் கலெக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா கதையே இல்லை. உங்க வேலையும் சொல்லி கொடுங்கன்னு தான் சொல்றேன்.
கண்டிப்பா.
இது வந்து உங்களுக்கு உதவுதோ இல்லையோ, நாளைக்கு அவனுக்கே அது உதவியா இருக்கும்.
அடுத்த ஜெனரேஷன் கொண்டு போய்.
ஆக நமக்கு இந்த தசாபுத்தி நடக்குது, அப்பா அன்னைக்கு அதை சொன்னாரு, நமக்கு இந்த பிரச்சனை வரும், இதை நம்ம சரி பண்ணணும். இன்னைக்கு ஜோசியக்கார பசங்க எவ்வளவு பேர் நம்மகிட்ட வந்து ஜாதகம் பாக்குறாங்க. அப்ப நீங்க முதல்ல உங்க வீட்டுல இருக்கவங்கள சரி பண்ணுங்கன்னு சொல்றேன். அதுக்குதான் இந்த மாதிரி மாத கருத்தரங்கள் வாங்கன்ற. பிரதி மாதம் இரண்டாவது சனிக்கிழமை எப்பவுமே செந்தூரன் அறக்கட்டளை ஆயுர்வேஷ கல்யாண மகால்ல இந்த கருத்தரங்கை நடத்திக்கிட்டே இருக்கும். 12 மாதம் கரெக்டா வர்றவங்களுக்கு வருட முடிவுல ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் காத்துக்கிட்டு இருக்கு. நான் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன் நம்பர், அதனால என்ட்ரி போடுங்க, என்ட்ரி போடுங்க, என்ட்ரி போடுங்க. அன்னைக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது அடடா நம்ம பேர் வரலையே அப்படின்னு ஃபீல் பண்ணிடக்கூடாது. அதனால கண்டிப்பா அது ஜோதிடர்களா இருந்தாலும் சரி, ஜோதிட மாணவர்களா இருந்தாலும் சரி, இல்ல ஜோதிட ஆர்வலர்களா இருந்தாலும் சரி, பொதுமக்களா இருந்தாலும் சரி, இது எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, அதான் சொல்றேன், ஜோதிடம் எல்லார் வீட்லயும் இருக்கணுன்றதுக்காக சொல்றேன். சரி, அக்கா ரொம்ப அருமையா பேசுனாங்க, வாழ்த்துக்கள் அக்கா. இன்னும் நீங்க மாதம் மாதம் நம்மளுடைய கருத்தரங்குக்கு வந்து உங்களுடைய அப்படி எப்படி சொன்னா ஜெயலலிதா போல அப்படி கர்ஜிக்கணும். ஏன்னா எங்களுடைய ஜெயலலிதா மணிமேகலை அக்கா தான். உண்மையாவே எப்பவுமே ஆனஸ்ட், ஒரு தைரியம், யாரா இருந்தாலும் பாத்துக்கலாம்டா தம்பி வாடான்னு சொல்லக்கூடிய ஒரு மனப்பாங்கு உள்ள ஒரு பெண்மணி. ஜோதிடத்துல ஒரு தவறு நடக்கும்போது, அதில் எங்கு தப்பு நடந்தாலும் அங்கே அந்த இடத்திலே தட்டி கேட்கக்கூடிய தைரியம் மணிமேகலை அக்காவுக்கு மட்டும்தான் இருக்கு. வேற எந்த ஜோசியக்காரருக்கும் கிடையாது. ஏன்னா